நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது அந்த மூணாவது ஒரு பர்டிகுலர் மெத்தட் ஆமாங்களா வெவ்வேறு இயற்பியல் அளவுகளுக்கு இடையே உள்ள தொடர்பினை சமன்பாட்டினை பெறுதல் தொடர்பு சமன்பாட்டினை பெறுதல் ஓகேங்களா அந்த ஒரு பர்டிகுலர் ரிலேஷனை கொடுக்குற அந்த ஒரு ஈக்குவேஷனை வச்சு நம்ம வந்து பர்டிகுலர் வேல்யூட டைமென்ஷன் நம்ம கண்டுபிடிப்போம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான மெத்தட் எக்ஸாம்பிளுக்கு அவங்க வந்து கியூங்கிற இயற்பியல் அளவோட பரிமாணத்தை கேட்கறாங்க எதை வச்சு அப்படின்னா கியூ ஒன் கியூ டூ கியூ த்ரீ இந்த மாதிரி வேற மூணு கொடுத்துக்கலாம் ஓகேங்களா எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த இடத்துல டைம் டைமோட டைமென்ஷனை டைமென்ஷன்ஸ் ஆஃப் மாசு லென்த் கிராவிட்டி இப்படி கொடுத்துடாங்கன்னு வச்சுக்கலாம் ஓகேங்களா இது வந்து சிம்பிள் பெண்ணில மோட ஒரு மெயின் கான்செப்ட் சிம்பிள் பெண்ணில் வந்து சிம்பிள் பெண்ணோட ஈக்குவேஷன் வந்து இதுல இருந்து இருக்கான் தனி ஊர் சொல்னு தமிழ்ல சொல்லுவோம் நம்ம ஓகேங்களா இந்த மாதிரி மூணு இது கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுல நம்ம எப்படி டைமென்ஷனை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஃபர்ஸ்ட் எந்த குவான்டிட்டிக்கு கேட்கறாங்களோ எந்த அளவோட டைமென்ஷனை கேக்குறாங்களோ பரிமாணத்தை கேட்கறாங்களோ அதை நம்ம வந்து லெஃப்ட் சைட்ல டினோட் பண்ணிக்கணும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் எதை பேஸ் பண்ணி கேட்கறாங்களோ அதை ரைட் சைட்ல நம்ம டினோட் பண்ணிக்கணும் ஓகேங்களா நான் இந்த இடத்துல கியூ ஒன் கியூ டூ கியூ த்ரீன்னு எடுத்துக்கிட்டேன் அதனால கியூ ஒன் கியூ டூ கியூ த்ரீ மல்டிபிளிகேஷன்ல தான் இருக்கும் ஆட் பண்ணிடக்கூடாது பவர்ல நம்ம அதோட டைமென்ஷனை வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம் ஏ பி சி நமக்கு தெரியாத அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம் தெரியாத வேல்யூஸ் நம்ம என்ன எழுதிக்கலாம் ஏ பி சி ஓகேங்களா நெக்ஸ்ட் இவரு நம்ம இந்த டேகை ப்ரொபோஷன் எடுக்கணும்னா நம்ம ஏதோ ஒரு கான்ஸ்டன்ட் ஆட் பண்ணுவோம் அந்த கான்ஸ்டன்ட் இந்த இடத்துல ஜஸ்ட் கே என்ன ரெப்ரசென்ட் பண்ணியிருப்பாங்க ஓகேங்களா அந்த ஒரு டேகை ப்ரொபோஷனாலிட்டி எடுக்கிறதுக்காக கேங்கிற வந்து அந்த மாறிலியை வந்து ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க ஓகேங்களா நெக்ஸ்ட் இதோட டைமென்ஷன் இதுக்கப்புறம் எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு எனக்கு இந்த பக்கம் டீங்கிறது மட்டும்தான் வருது இந்த பக்கம் என்ன வருது அப்படின்னா கியூங்கிறத வந்து நான் என்ன எழுதுறேன் மாசு லென்த் டைம் ஓகேங்களா மாசு சாரி மாசு லென்த் அண்ட் கிராவிட்டின்னு எடுத்துடணும் ஓகேங்களா அப்ப மாஸ் பவர் எக்ஸ் லென்த்துக்கான டைமென்ஷனை பவர் ஒய் அதே மாதிரி நான் ஏபிசிக்கு போய் எக்ஸ் ஒய் ஜென்னு எடுத்து வரேன் எது வேணாலும் நம்ம எடுத்துல அதை நம்மளோட கன்வீனியன் தான் ஓகேங்களா நெக்ஸ்ட் கிராவிட்டிங்கிறது ஆக்சலரேஷன் டியூ டு கிராவிட்டி இந்த இடத்துல அது ஒரு ஆக்சலரேஷனோட டைமென்ஷன் என்னவோ அதுதான் இங்கே வரும் புவி ஈர்ப்பு முடுக்கம்னு சொல்லுவோம் அப்ப முடுக்கத்தோட டைமென்ஷன் என்னவோ பரிமாணம் என்னவோ அதுதான் இங்கே வரும் ஓகேங்களா அப்ப முடுக்கம்க்கு வந்து எல் டி பவர் மைனஸ் டூன்னு வரும் ஓகேங்களா அந்த ஒரு பர்டிகுலர் குவான்டிட்டிஸ்க்கு வந்து இதுதான் டைமென்ஷன் வரும் ஓகேங்களா அப்ப பவர்

இசட் இந்த மாதிரி எழுதும் ஏன்னா இந்த இடத்துல பவர்ல வந்து இசட் இருக்கு இதே வந்து பவர்ல டூ இருந்தா டூ இசட் எழுதிருப்போம் ஓகேங்களா மூணாவது என்னது டி டி கீழ போது இந்த பக்கம் ஒன் இருக்கு எதுவுமே இல்லாமல் இந்த இடத்துல இல்ல ஒன்னு இருக்கு ஓகேங்களா டி வந்து இந்த இடத்துல இருக்கு அப்ப ஒன் ஈக்குவல் இந்த பக்கம் என்ன இருக்கு டி பவர்ல மைனஸ் டூ இருக்கு அப்ப மைனஸ் டூ இசட் அப்ப இசட் மட்டும் வேணும்னா இந்த ஒரு மைனஸ் டூ இந்த பக்கம் வந்தா ஒன் பை மைனஸ் டூ ஏன்னா மல்டிபிள் இருக்கு டிவைட்ல வரும்போது மைனஸ் ஒன் பை மைனஸ் ஒன் பை டூ அதுதான் இஸ்ஸட்டோட டைமெண்ட்ஸ் ஓகே இசட்டோட வேல்யூ அந்த பர்ட்டிகுலர் வேல்யூ இப்போ நம்ம ஒய்க்கு கண்டுபிடிச்சிட்டோம்னா முடிஞ்சிடுச்சு ஓகேங்களா அப்போ ஒய்க்கு வேணும் அப்படின்னா இந்த பக்கம் ஜீரோ இந்த இடத்துல மைனஸ் ஒன் பை டூ மைனஸ் ஒன் பை டூ இந்த பக்கம் வந்து ஒய் இ குவாலிட்டி ப்ளஸ் ஒன் பை டூ நம்ம மூணு கால டைமெண்ட்ஷன் கண்டுபிடிச்சிருச்சு இதை மறுபடியும் இங்கே கொண்டு வந்து நம்ம சஸ்டிக் அப்படின்னா இந்த இடத்துல நான் ஒரு குவாண்டிட்டிக்கு வந்து அது ஒரு கான்ஸ்டன்ட் இருண்டு போகுது நெக்ஸ்ட் வந்து ஏ ஒன் அதாவது கியூ ஒன்னுங்கிறது வந்து நான் வந்து மாச வச்சு சொல்லியிருந்தேன் ஆமாங்களா அப்ப மாஸ் வச்சு சொல்லும் போது பவர் எதுவுமே இல்ல ஜீரோ நெக்ஸ்ட் என்ன கியூ டூங்கிறது லென்த் லென்த்ல எவ்வளவு இருக்கு லென்த்ல வந்து ஒன் பை டூ அளவு இருக்கு நெக்ஸ்ட் என்ன இருக்கு மூணாவது இசைத்துங்கிறது நம்ம எனக்கு எடுத்துருந்தோம் கிராவிட்டிக்கு அப்ப கிராவிட்டியோட வேல்யூ மைனஸ் ஒன் பை டூ இருக்கு ஓகேங்களா இவ்வளவுதான் இதை வேற மாதிரி எப்படி எழுதலாம் அப்படின்னா டைம் ஈக்குவல் டு கேங்கிறது கான்ஸ்டன்ட் தான் எம் எதுவுமே இல்லை அப்ப எழுதுணுங்கிற அவசியம் இல்லை

ஜி ஓகேங்களா இதுதான் வந்து ரிலேஷன் இப்படி ஒரு பர்టిక్యులர் வேல்யூக்கான அந்த ஒரு ஈக்வேஷன் வந்து எது மூலீமா கண்டுபிடிக்கலாம் எவ்வளவு டைமென்ஷன் இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிக்கலாம் இந்த ஒரு பர்టిక్యులர் டைமென்ஷன் அனாலிசிஸ் இந்த ஒரு பர்டிகுலர் மெத்தட் மூலீமா கண்டுபிடிக்கலாம் ஓகேங்களா நெக்ஸ்ட் இதால என்ன பண்ண முடியாது இந்த டைமென்ஷன் அனாலிசிஸ் மூலீமா நம்மால என்னென்ன பண்ண முடியாது அப்படிங்கறத பார்க்கலாம் ஓகேங்களா ஃபர்ஸ்ட் எண்கள்

நமக்கு வெக்டர் ஸ்கேலரை பத்தி நெக்ஸ்ட் யூனிட்ல தான் வரும் ஓகேங்களா வெக்டர்ங்கிற மீனிங் என்னன்னா எண் மதிப்பு திசை ரெண்டுமே ஒரு பர்டிகுலர் அளவுக்கு இருந்துச்சுன்னா அது வெக்டர்ல வரும் எண் மதிப்பு மட்டும் இருந்துச்சுன்னா அது ஸ்கேலருக்கு வரும் ஓகேங்களா அப்ப அதை வந்து நம்ம இந்த பரிமாண பகுப்பாய்வை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்க முடியாது அது வந்து என் மதிப்பையும் திசையையும் தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அந்த ஒரு பர்டிகுலர் அளவுக்கு இருக்கா இல்லையாங்கிற தான் கண்டுபிடிக்க முடியும் இந்த பரிமாண பகுப்பாய்வை வச்சு கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்றாங்க நெக்ஸ்ட் திரிகோணமிதி மிதி அதுக்கு மற்றும் மடக்கை சார்புகள் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி திரிகோண மிதி பத்தி பார்த்துருப்போம் திரிகோணமிதி சார்புகள்ல வந்து சைன் கிட்டா காஸ்கிட்டா இதெல்லாம் வரும் அதுக்குறது வந்து இ பவர் யூஸ் பண்ணுவோம் ஓகேங்களா இ பவர் எக்ஸ் இ பவர் ஒய் இந்த மாதிரி இருக்கலாம் அதுக்கு வந்து பரிமாணம் இல்லம்னு தெரியும் அதே மாதிரி மடக்கை சார்புகள்னா லாகு ஓகேங்களா லாகு லான் இது ஆன்டி லாக் நம்ம சொல்லுவோம் எதிர் சொல்லுவோம் அது எதுக்குமே பரிமாணம் இல்லம் தெரியும் அப்ப அந்த ஒரு பர்டிகுலர் இந்த மாதிரி இதை உள்ளடக்கிய சமன்பாடுகளின் தொடர்புகளை கண்டறிய முடியாது சமன்பாடுகளோட தொடர்பை கண்டறிய முடியும் பட் இதுல இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இதெல்லாம் அந்த ஒரு சமன்பாடுல இருந்துச்சு அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு அந்த மாதிரி ஏதோ வந்து என்ன பண்ண முடியாது நம்ம தொடர்பை வந்து கண்டுபிடிக்க முடியாது ஏன்னா அதுகளுக்கு பரிமாணமே இல்ல அதனால பரிமாணமே இல்லாதத வச்சு நம்மளால எப்படி ஒரு பரிமாண பகுப்பாய்வை யூஸ் பண்ணி சமன்பாடு கொண்டு வர முடியும் கொண்டு வர முடியாது இல்ல இந்த இடத்துல சொல்றாங்க நெக்ஸ்ட் மூன்றுக்கும் மேற்பட்ட இயற்பியல் அளவுகள் உள்ளடக்கிய சமன்பாடுகளுக்கு இம்முறையை பயன்படுத்த இயலாது நாம் பார்த்துருப்பீங்க டைமுக்கு எதை வச்சு நான் யூஸ் பண்ணிருந்தோம் ஒரு மூணு தான் யூஸ் பண்ணிருப்பேன் மாஸ் லென்த் அண்ட் கிராவிட்டி ஓகேங்களா இது மூணு தான் யூஸ் பண்ணிருப்பேன் மூணுக்கு மேலே போச்சு மூணுக்கு கீழே இருந்தா பிரச்சனை இல்லை ரெண்டு மட்டும் இருந்தா பிரச்சனை இல்லை மூணுக்கு மேலே இருந்துச்சுன்னா இதை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அதை யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கறத சொல்றாங்க நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இம்முறையில் ஒரு சமன்பாடு பரிமாண முறையில் சரியானதா என்றே மெய்ப்பிக்க முடியும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ஒரு இதை பேஸ் பரிமாண கரெக்டா இருக்கா அப்படிங்கறத அப்படிங்கறது கண்டுபிடிக்க முடியுமோ கான்ஸ்டன்ஸும் வரும் ஒரு சமன்பாடு எடுத்தோம்னா நம்ம வந்து ஒன் பை டூ ஒன் பை த்ரீ இந்த மாதிரி வேல்யூஸ் வரும் கான்ஸ்டன்ட் வருங்களா அப்ப கான்ஸ்டன் பரிமாணம் இல்லைன்னு நமக்கு தெரியும் ஆமாங்களா அப்ப அந்த கான்ஸ்டன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து சொல்றது ரொம்ப கஷ்டம் பரிமாண முறையில கரெக்டா இல்லையான்னு தான் நம்மளால சொல்ல முடியுமே ஒழிய ஆக்சுவலா அது கரெக்ட் ஆனா சொல்ல முடியாது எக்ஸாம்பிளுக்கு தான் ஒரு ஈக்குவேஷன் கொடுத்திருக்காங்க f u, u ut half at square நமக்கு தெரியும் அதாவது ஆக்சுவல் ஈக்குவேஷன் இதுதான் நமக்கு வந்து இது இயக்க சமன்பாடுன்னு சொல்லுவோம் இரண்டாவது இயக்க சமன்பாடு ஓகேங்களா f displacement இடப்பெயர்ச்சி u வந்து தொடக்க திசைவேகம் t ங்கிறது காலம் இங்க a ங்கிறது முடுக்கம் ஓகேங்களா இது வந்து இரண்டாவது displacement கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு இயக்க சமன்பாடு ஓகேங்களா f ut ஆஃப் எயிட்டி ஸ்கொயர் இங்க என்ன இருக்கு எஸ்இகல் டு யூடி பிளஸ் ஒன் பை த்ரீ எயிட்டி ஸ்கொயர் நீங்க இதுக்கு பரிமாணம் போட்டு பாத்தீங்கன்னா மூணுக்கும் சேம் தான் வரும் இதுக்கும் வெறும் லென்த் மட்டும் வரும் இதுக்கும் வெறும் லென்த் மட்டும் வரும் இதுக்கும் வெறும் லென்த் மட்டும் வரும் ஓகேங்களா இப்படிதான் இருக்கும் நீங்க என்ன பரிமாண முறையில வந்து செக் பண்ணி பாருங்க இதோட டைமென்ஷன் இதோட டைமென்ஷன் சப்ஸ்டிட் பண்ணி பாருங்க இதோட டைமென்ஷன் இதோட டைமென்ஷன் சப்ஸ்டிட் பண்ணி பாருங்க இதுக்கு எல் தான் ஓகேங்களா அப்ப இதுல பாத்தீங்கன்னா இதுக்கும் எல் தான் வரும் இதுக்கும் எல் தான் வரும் இதுக்கும் எல் தான் வரும் அப்ப பரிமாண முறையில ரெண்டுமே ரைட்டு தான் ஆனா நியூமெரிக்கலா என் பாக்கும்போது பார்க்கும் இது மட்டும்தான் ரைட்டு இதை யூஸ் இதை மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும் இதை யூஸ் பண்ண முடியாது அப்படி பார்த்தோம்னா பரிமாண முறையில தான் ரைட்டா தப்பான்னு நம்மளால சொல்ல முடியுமோ இல்லையே நியூமெரிக்கலா பாக்கும்போது மதிப்பா பார்க்கும் அதை வந்து நம்மளால கரெக்டா தப்பான்னு சொல்ல முடியாது எதை யூஸ் பண்ணி இந்த ஒரு பரிமாண பகுப்பாய்வு முறையை யூஸ் பண்ணி ஓகேங்களா நெக்ஸ்ட் இந்த ஒரு டேபிள் உங்களோட ஸ்டேட் போர்ட் புக்ல ஓகேங்களா நீங்க புக்ல இந்த ஒரு டேபிள் வந்து உங்களுக்கு இருக்கும் இருக்கும் அட்டவணை ஓகேங்களா இந்த ஒரு பர்டிகுலர் அதிகமாகவும் தேவைப்படும் இப்போதைக்கு நீங்க இதை மட்டும் படிச்சுக்கிட்டீங்கனாலே போதுமானது ஓகேங்களா ஒவ்வொரு குவான்டிட்டியோட பரிமாணம் என்ன அப்படிங்கறத வந்து கொடுத்துருப்பாங்க ஓகேங்களா ஒவ்வொரு அளவோட பரிமாணம் அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்ங்கிற முதல் கொண்டு டீட்டெயிலாவே அந்த ஒரு டேபிள்ல கொடுத்துருக்காங்க எக்ஸாம்பிள் நேத்தே நம்ம பார்த்திருப்போம் நீளம்னா வந்து அதாவது பரப்பளவு நம்ம எப்படி எழுதுவோம் நீளம் இன்ட்டு அகலம் எழுதுவோம் ரெண்டுமே லென்த் தான் அப்ப லென்த் ஸ்கொயர் வந்துடும் பருமன் அல்லது கன அளவுன்னு நம்ம எழுதுவோம் ஆமாங்களா கன அளவு அதுக்கு வந்து பரப்பு இன்ட்டு உயரம் எழுதுவான் அல்லது நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம்னு எழுதுவான் அப்ப மூணுமே வந்து லென்த் தான் குடிக்கிறது அதனால எல்ச்சு இந்த மாதிரி சிலருக்கு மட்டும் நான் சொல்லிடுறேன் ஓகேங்களா கீழே இந்த ஃபார்முலா வச்சு அப்படி எழுதுற மாதிரிதான் இருக்கும் ஓகேங்களா எக்ஸாம்பிளுக்கு நெக்ஸ்ட் அடர்த்தி அடர்த்திக்கான மீனிங் என்னன்னா ஒரு பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட பருமன்ல எவ்வளவு நிறை இருக்கு அப்படிங்கறத சொல்றது என்னது அடர்த்தி எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரூம்ல வந்து இந்த ஒரு பர்டிகுலர் சைஸ் பெரிய சைஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம் ஒரு ரூம் ஓகேங்களா அந்த ரூம்ல ஒரு நாலே நாலு ஸ்டூடெண்ட்டை மட்டும் வர வைக்கிறேன் இது அதே ஒரு பர்டிகுலர் சைஸ் இருக்க ரூம்ல ஒரு எட்டு ஸ்டூடெண்ட்டை உட்கார வைக்கிறேன் ஓகேங்களா ஒரு எட்டு ஸ்டூடெண்ட்டை உட்கார வைக்கிறேன் அப்படின்னா நாலு ஸ்டூடெண்ட் இருக்குதுன்னா மீனிங் என்னது அந்த ஒரு பர்டிகுலர் பருமன்ல அந்த ஒரு குறிப்பிட்ட பருமன்ல கம்மியான நிறை இருக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட பருமன்ல அதிக நிறை இருக்கு அப்ப மீனிங் என்னன்னா இந்த இடத்துல அடர்த்தி அதிகம் நிறை பை பருமன் ஓகேங்களா ஒரு பர்டிகுலர் நிறை அடர்த்தி வந்து எதுக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனலா இருக்கு நிறைக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனா இருக்கு எவ்வளவு நிறை இருக்கோ இதுக்கு மீனிங் எதுனா டைரக்ட்லி ப்ரொபோஷனல் தான் நமக்கு தெரியும் ஓகேங்களா அடர்த்திங்கிறத நம்ம வந்து ரோல டென்ஷன் பண்றோம்னா மாஸ் பர் வால்யூம் ஓகேங்களா பெருமன் அப்படின்னு நம்ம வந்து ஃபார்முலால எழுதுவோம் அப்ப இதுக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனல் மீனிங் என்ன இது இன்க்ரீஸ் ஆனா இதுவும் இன்க்ரீஸ் ஆகும் இது டிக்ரீஸ் ஆனா இதுவும் டிக்ரீஸ் ஆகும் பட் வால்யூம்க்கு அப்படியே இன்டைரக்ட்லி ப்ரொபோஷனலா இருக்கு ஓகேங்களா அப்ப பருமனுக்கான மீனிங் என்னது நிறை சாரி அடர்த்திக்கான டெபினேஷன் என்னது நிறை பை பருமன் அப்ப நிறைக்கான டைமென்ஷன் நமக்கு தெரியும் நிறைக்கானது என்ன வரும் எம் பருமன் கேட்மே கண்டுபிடிச்சி வச்சிருப்போம் என்னது எல் கியூப் அப்ப மேல வந்துச்சுன்னா எம் எல் பவர் மைனஸ் த்ரீ கீழே இருக்க பிளஸ் மேல வந்தா பவர்ல வந்து மைனஸ் த்ரீ வந்துடும் இதே மாதிரி தான் ஒவ்வொன்றுக்கும் நம்ம டெரைவ் பண்ணுவோம் எக்ஸாம்பிளுக்கு இன்னொன்று பார்த்தோம்னா திசைவேகம் இடப்பெயர்ச்சி பைக்கலாம் திசைவேகத்துக்கான அந்த ஒரு ஃபார்முலா என்னது இடப்பெயர்ச்சி பைக்கலாம் இடப்பெயர்ச்சிங்கிறதுனால நம்ம எவ்வளவு தூரம் போனோம் அப்படிங்கிறது தான் இடப்பெயர்ச்சி ஓகேங்களா பை காலம் அப்படிங்கிறது வந்து காலம் என்னது டைம் எவ்வளவு நேரத்துல போனோம் அதுதான் வந்து என்னன்னு சொல்றாங்க திசை வேகம்னு சொல்றாங்க இடப்பெயர்ச்சிங்கிறது ஒரு லென்த் நம்ம போன தூரம் அந்த லென்த்ல தான் நம்மளால குறிக்க முடியும் எல் டெவலப் பை காலம்னா அந்த டீல தான் சொல்லுவோம் அப்ப எல் டி பவர் மைனஸ் ஒன் எழுதிருப்பாங்க முருக்கம்னா திசைவேகம் பை காலம் இந்த திசைவேகம் காலத்தை பொறுத்து மாறுது சிம்பிளா சொல்லணும்னா இடப்பெயர்ச்சி காலத்தை பொறுத்து மாறுறது திசைவேகம் திசை வேகம் காலத்தை பொறுத்து மாறுனுச்சு அப்படின்னா அது வந்து முறுக்கமில் வரும் அப்போ திசைவேகத்துக்கான டைமென்ஷன் என்னது எல் டி பவர் மைனஸ் ஒன் டெவலர் பை டின்னா டி மேலே மறுபடியும் போச்சுன்னா இங்கே மேலே மறுபடியும் இன்னொரு மைனஸ் ஒன் வரும் மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் டூ ஆகி இருக்கும் ஓகேங்களா அதுதான் திசைவேகத்துக்கான சாரி முறுக்கத்துக்கான பரிமாணம் ஓகேங்களா நெக்ஸ்ட் உந்தம் உந்தம்னா நிறை இன்ட்டு திசைவேகம் நிறைன்னா நமக்கு தெரியும் எம் திசைவேகம்னா என்னது இப்பதான் கொஞ்சம் நேரத்துக்கு மாதிரி பாத்துருக்கோம் திசைவேகத்துக்கு வேகத்துக்கு எல் டி பவர் மைனஸ் ஒன் அப்ப எம் எல் டி பவர் மைனஸ் ஒன் இதே விசைக்கு பார்த்தோம்னா நிறை இன்ட்டு முறுக்கம் இதை நியூட்டனோட செகண்ட் லாவில இருந்து எடுத்திருக்காங்க ஓகேங்களா நியூட்டனோட செகண்ட்ல நிறை இன்ட்டு முடுக்கம் மாஸ் இன்ட்டு ஆக்சலரேஷன் நிறைக்கு எம் ஆக்சலரேஷன் இப்பதான் பார்த்தோம் எல் டி பவர் மைனஸ் டூ அப்ப எம் எல் டி பவர் மைனஸ் டூ இந்த மாதிரி ஒரே ஆர்டராக தான் இருக்கும் ஓகேங்களா இதை வந்து நீங்க ஒரு டைம் கண்ணில் படிச்சு பார்த்துட்டு மனப்பாடம் பண்ணாதீங்க இந்த வேல்யூஸ் ஸ்ட்ரைட்டா மனப்பாடம் பண்ணாதீங்க அதுல எந்த ஒரு பிரோஜனமும் இல்லை ஓகேங்களா நீங்க இந்த குவான்டிட்டியோட பேர் அதுக்கான ஃபார்முலா என்ன இது எல்லாமே உங்களுக்கு யூஸ் ஆகும் ஓகேங்களா பிசிக்ஸ்ல எழுத போற அந்த ஒரு நீட் எக்ஸாமுக்கு இந்த எல்லா ஃபார்முலாஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபார்முலா எல்லாமே பேசிக் ஃபார்முலாவும் கூட ஓகேங்களா அதனால ஜஸ்ட் நீங்க இதை பறிச்சுட்டு இதுல இருந்து அதை வந்து டெரைவ் பண்ண கத்துக்குங்க ஓகேங்களா இதுதான் அந்த ஃபர்ஸ்ட் மெத்தட் நான் சொன்னது டேரக்ட் குவான்டிட்டி கொடுத்துட்டு அதுக்கான டைமென்ஷன் கேட்டாங்கன்னா எல்லாம் தெரியணும்னு சொன்னால அதுதான் இந்த ஒரு மெத்தட் ஓகேங்களா இதை மட்டும் பார்த்துட்டீங்கன்னா முடிஞ்சுது இதுல மொத்தம் மூணு வகையான மெத்தட் மெயினா இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு சிம்பிள் மெத்தட் ஓகேங்களா என்ன குவாண்டிட்டியோ அதோட தான் நம்ம வந்து கேட்பாங்க ஓகேங்களா சிம்பிள் குவான்டிட்டி கொடுத்துட்டு அதோட டைமென்ஷனை கேட்பாங்க அதோட பரிமாணத்தை கேட்பாங்க அல்லது ரெண்டாவது என்னது பரிமாணங்களின் ஒரு படித்தான நெறிமுறைன்னு பார்த்தோமா அதோட அதை யூஸ் பண்ணி இந்த கண்டுபிடிக்கிற மாதிரி இதுக்கான சம்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்ப்போம் ஓகேங்களா அது ஒண்ணு மூணாவது என்னது அதோட வேற நம்ம பயன்கள்ல பார்த்தோம்ல ஒரு ஈக்குவேஷன் கரெக்டா தப்பா நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும் ஓகேங்களா அதே மாதிரி ஒரு சிஸ்டம்ல இருந்து இன்னொரு சிஸ்டத்துக்கு மாத்த முடியும் ஒரு அளவிட முறையில இருந்து இன்னொரு அளவிட முறைக்கு மாத்த முடியும் மூணாவது என்னது ஒரு பர்டிகுலர் குவாண்டிட்டி பர்டிகுலர் அளவோட ரிலேஷனை மற்ற ஒரு இதுல இருந்து கண்டுபிடிக்க முடியும் மற்ற ஒரு குவான்டிட்டிஸோட பரிமாணத்துல இருந்து கண்டுபிடிக்க முடியும் இந்த மூணு மெத்தடும் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஓகேங்களா நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம இதுக்கான சம்ஸ் எல்லாமே பார்க்கலாம் ஓகேங்களா ஒவ்வொரு மெத்தடுக்கும் ஒரு சம் ரெண்டு சம் வந்து நம்ம பார்க்கலாம் உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்க்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஓகேங்களா தேங்க்யூ டிஎன்பிஎஸ்சி டெட் நியமன தேர்வு பிசி எஸ்ஐ டிஆர்பி அக்ரி ஃபாரஸ்ட் ரயில்வே போன்ற அனைத்து போட்டி தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும் పోస్టల్ టెస్ట్ బాబుకు ఫ్యూచర్ విషన్ స్టడి సేలం కాన్ీరో త్రీ ఫ్యూచర్ విషన్ రోడ్ లక్ష్మి ప్రకాష్ సేలం జీరో టు